பார்க்குறீங்க?
ஆனால் அஞ்சு மாதமா அஞ்சு வருஷமா.
இந்த பாட்டிலு, இந்த குப்பைங்க இதெல்லாம் பொறுக்கி தான்
ஆ ஆ ஆ ஆமாம்
சாப்பாட்டுக்கு இதுதானா?
ஆமாம்.
வீடுலாம்
மண் இருக்குது, கட்ட முடியல.
கட்ட முடியல. சொந்த இடம் இருக்கு ஆனால்.
லோன் நான் கடை வச்சிருக்குள்ள வச்சிருந்தேன்.
ஓ
பொண்டாட்டி செத்துதா.
ஓ பொண்டாட்டி இறந்துட்டாங்க.
ஆ பையன் ஒருத்தங்கிறான்.
பசங்க? நல்லா பார்த்து பார்த்து பசங்க
பசங்க புண்ணியம் இல்லாத அழகிறான், குடிக்கிறான் அழகிறான்.
பசங்க பையன் குடிக்கிறான்.
ஆ குடிச்சிட்டா நம்மளே அடிக்கிறான்.
ம். உங்களே அடிக்கிறாரு.
சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
சாப்பாடு வாங்கி தரலன்னு இந்த வயசில்.
ஆ
எவ்வளோ பெரிய பையன் அது?
கல்யாணம் பண்ணி பிள்ளை இருக்குது.
ஓ, கல்யாணம் பண்ணி நீங்கள் தான் ஆனால் சாப்பாடு போடுறீங்க.
ஆ
அவங்களுக்கு பசங்க?
அதான் ஒரு பையங்கிறான் படிக்கிறான், ஏழாவது பன்னெண்டாவது படிக்கிறான்.
ஓ ஓ குடிக்கிறதுக்கு உங்களை போட்டு அடித்து உங்கள்கிட்ட தான் வாங்குறாங்க.
ம் ம் அவன் மாமியார் வீட்டுக்கு போ, சர்க்கார் மாத்திரை வாங்கி சாப்பிட்றான்னா செத்துருவான்.
ஆ. எதுக்கு?
மாத்திரை சாப்பிட்டா சர்க்கார் மாத்திரை இழுப்புக்கு
ஓ, அந்த குடிக்கிறதுக்கு நிப்பாட்டுறதுக்கு.
இழுப்பு வரும் அவனுக்கு.
ஓ, இழுப்பு இருக்குது பையனுக்கு.
ஆ சரி அப்படின்னு செல்லம் கொடுத்தேன் பாரு.
ஆ.
இப்போ நானே வந்து வாங்குறேன், கொண்டாட்டி புள்ளியா.
அடிக்கிறார் ஃபஸ்ட்டு வந்து.
ஆ அது என்ன பண்ணுது, நான் போனான்னு சொல்லிட்டு ஆத்தா விட்டாட்டு போய் அது சம்பாரிச்சு வீடு கட்டிக்கின்னா புள்ளைய படிக்க வைக்குது.
ஓ ஓ, அவங்க மனைவி தனியாக போயிட்டு அவங்க நல்லா இருக்காங்க.
ஆ மேல்காரில்
பரவாயில்ல, பெண்கள்லாம் இப்படி தான் இருக்காங்க.
இவன் என்னடான்னா என் பேச்சுங்காகமானு சொல்கிறான்.
ம் ம்.
இதுமாரி தொல்லை பண்ணுறான். ராத்திரி ரெண்டு பேரும் சண்டை வாங்கிக்கினாங்க எதிர் விட்டோம்மா.
ஃபுல்லாகவே இந்த வேலை தான் இப்போ பார்க்குறீங்க. கடை வச்சிருந்தெல்லாம் போயிடுச்சு.
ஆ ஆ இந்த மாதிரி போண்டா பறித்து போட்டு வச்சுருந்தான் வியாபாரம்.
கடைலாம் என்ன கடை வச்சுருந்தீங்க? ஏன் அதே பண்ணலாமா?
அதான் பொண்டாட்டி செத்துது. இந்த பையன் சரியில்லை,
அவங்க இல்லைன்னா ஒரு ஒரு மனைவி கூட இல்லைன்னா இவ்வளோ கஷ்டம்.
ரொம்ப வேதனையாக போச்சு எனக்கு.
பொண்டாட்டி கூட இல்லாதால இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தீங்க.
வச்சிருந்து எனக்கு எந்த குறை கேட்ட இடத்துல பத்தாயிரமா இருபதாயிரமா மண்ணை க கட்டிட்டு இருப்பேன்.
ம் ம்.
கடவுளை நம்மளுக்கு ஒத்தாசை பண்ண தொட்டு லோன் போட்டு கிடக்குறான்.
இதை இப்படி எவ்வளோ பொறுக்குறீங்களே ரோடு ரோடாக போய், காலிலேருந்து ஆரம்பிப்பீங்களோ?
ஆ
ஆ. எவ்வளோ நாளாக இதை பண்ணுறீங்க சொன்னீங்க?
அஞ்சு வருஷமா.
அஞ்சு வருஷமாக பொறுக்குறீங்க.
ம் ஒரு நாளைக்கு இரநூறு வரும், ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் இதில்? ஆ. ஆ.
எப்படி பொருள் கிடைக்குதோ அப்படி வரும்.
வீடு சொந்த வீடு தானா? வாடகை வீடா?
வாடகை வீட்டில் இருக்கிறோம்.
வாடகை வீட்டில் இருந்துக்கின்னு இதெல்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டம்தான் இந்த வயசில். இன்னும் இருக்கிற வயசுக்கு என்ன பண்ண போகிறீங்க தெரில எனக்கு.
என்ன கேட்குறான், சாப்பிட்டு மண்ணை விற்று போடு,
ம். இருக்கிறத இடத்தையும் விற்றுட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு
விற்றுட்டு தின்னுட்டு போட என்னேன்டா கேட்குறான்.
அதுக்கப்புறம் எதுக்கு ரோட்டில்?
எவ்வளோ தென்னாட்டில் அவன் அவன் சம்பாதிக்க முடிஞ்சுதா?
அதான் அவர் அப்பா சேர்த்து வைக்கிறத இப்படி பண்ணுறாரு.
ஆ ராத்திரி
அழிக்காமல் இருந்தாலும் போதும்.
ராத்திரி என்ன கே கேட்டாங்க தெரியுமா? எதிர்க்கிறவங்க அடிக்க போயிட்டாங்க.
ம்.
மாரி எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு நீ வாங்கி கொடுக்கலாம், எப்படி வாங்கி கொடுப்பாங்க? அது இருக்கத்தானே சாப்பிடணும்.
ஆமாம், பிரியாணி
பிரியாணி சோறா வேணுமா? அது என்ன பண்ணு?
கேட்கறது பிரியாணி சாப்பாடு தான் கேட்குறாரு பெத்த பிள்ளைகிட்ட.
ஆ
இவ்வளோ வயசாகுது, இந்த வயசில் கஷ்டப்படுறாருன்னு ஒரு எண்ணம் இல்லை.
தோசை வாங்கி மாட்டான்னு சொன்னான்.
ஆ,
அப்புறமேல் பிரியாணி சோறு வாங்கி
இந்த மூணு வேளை சாப்பாடு நீங்கள் தான் போடுறீங்க,
கடவுள் அங்கே கோயிலில் கொடுக்குறான் மத்தியானம்.
கோயிலில் சாப்பிட்றீங்க, பரவாயில்ல.
ஆமாம்.
அதை உங்கள் புள்ள வாங்கி சாப்பிட்றாரா?
ஆ அதெல்லாம் போய் வாங்கினேன் சார்.
கோயிலில் சாப்பாடு போட்டுறாங்க, அதை சாப்பிட்றாரு. உழைக்கிற எண்ணம் இல்லை.
ஆ சோறு போடுவான்.
என்ன வேலை செய்கிறாரு அவர் சின்னஞ்சாரு?
இதே இந்த வேலை தான்
இது
இதுதான் அவனால் தான் அந்த வேலையை.
ஓ, உங்கள் கூட பாட்டிலெலாம் பொறுக்கிருந்தார் முன்னாடி. ஆனால் அதுவும் நல்ல காசு தான். ஆனால் இருந்தாலும் அந்த அளவுக்கு இப்போ குடி
காய்த்தான் ஒழுங்காக குடிக்காத இருக்கணுமே. என்னப்பா டெய்லி நூறுரூபா கையில் வச்சிருக்கலாம்பா, செலவு போவா.
குடிக்கக்கூடாது.
ம் ஆமாம்.
குடிக்கிறதால ஒரு ரூபாய் கையில் நிற்கலை.
காலையில் டீ கூட அஞ்சு இல்லாத போயிடும்.
இல்லை, ஒரு இரநூறுவா வச்சு நீங்கள் ஒரு நாளைக்கு எப்படி குடும்பம் நடத்துறீங்க?
நான்
அதுதானே பிரச்சனை ஆகுது. ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா நூறுரூபா ரொம்ப கஷ்டம்.
போதும் போதும்.
போதும்,
ஆ நம்ம சிக்கனுக்கு அது போதும்.
பரவாயில்லையா, போதுன்ற வார்த்தை உங்ககிட்ட இருந்து வருது, அது ரொம்ப விஷயம்.
இந்த மாதிரி இதுமாரி ஆளுகிட்ட இருந்துன்னு வச்சுக்கா, நூறுரூபா இல்லை ஐயாயிரம் ரூபாய் இருந்தாலும் பத்தாது.
அதுதான் சொல்கிறேன், நூறுரூவா இரநூறுவா வச்சு குடும்பம் நடத்துறீங்கன்னா சூப்பரு.
ம் ஒரு முதலாளி கறி சோத்தால கொடுத்து அனுப்புகிறான். ஒன்று நீ சாப்பிட்டு
இங்கே ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சம்பாதிச்சாலே என்ன சம்பாதிக்கிறேன்றாங்க.
செலவு வாய் கொட்டலாக இருக்கான்.
அதுதான் கை வலிக்குதாங்களா? அது சரி, நூறுரூவா இரநூறுவா வச்சு சூப்பராக குடும்பம் நடத்துறீங்களா?
ஆமாம்.
எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்குது.
ராத்திரியில் சாப்பிடுவான்.
ஆ,
இப்போ கூட மத்தியானம் சாப்பாடு ரொட்டி தான் சாப்பிட்டு வரோம்.
ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிச்சு கொடுத்தாலும் என்னத்த சம்பாதிச்சு கொடுத்தேன்னு கேட்குறாங்க இந்த காலத்தில்.
ஆ அதை சொல்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
இரநூறுவா வச்சு சூப்பராக குடும்பம் நடத்தினா உங்களை மாதிரிலாம் வாழ்கிறது ரொம்ப இது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ என் மருமக வந்துன்னு வச்சுக்கா, ஆ எனக்கு கவலை கிடையாது, வாங்க சொல்கிற வேலையே கிடையாது.
சூப்பர். மருமகள் இல்லாத தலைப்பு பிரச்சனை.
ஆமாம். அங்கே வந்து இரு.
அவளும் ஒரு மகள் தான், மருமகளும் ஒரு மகள் மாதிரி நினச்சிங்க வருவாங்க.
ம்
சரி, பாய் சொல்லுங்கள்.
நூறு நாள் வேலை செஞ்சுட்டேன் போவோம்.
ம்,
காசு வேணா கூட எனக்கு கொடுக்காது.
சரி, ஒரு ஹாய் சொல்கிறேங்க எல்லாருக்கும்.
ஆ ஆ ஆ
ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சது ஏதோ என் கடையில் இந்த அட்டையை தான் கொடுக்க முடியும், வேறு ஒன்றும் இல்லாத பாருங்கள். அட்டை குப்பை இதை எடுத்து அவருக்கு ஏதோ ஒரு சாப்பாடுக்கு இன்றைக்கி வந்தால் நல்லது.
சரி சரி சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஆ.
மறுபடியும் அப்புறமா பார்ப்போம்.